இது தொடர்பான செய்தி புகைப்படங்கள் இன்றைய தினம் நாளேடுகளில் வெளியாக இருப்பதை நாங்கள் அவதானிக்கலாம். அந்த வகையில் புதிய முதலீடுகளை ஈர்ப்பதற்கு ஏதுவாக மக்களை மையமாக கொண்ட ஒரு பொருளாதார நிகழ்ச்சி நிரல் அவசியம் என்று ஜனாதிபதியினால் கூறப்பட்டிருக்கிறது. ජනපති සහ I M F නියෝජ්‍ය කළමනාකාර අධ්‍යක්ෂකවරියා අතර හමුවක් என்பதாக இன்றைய தினம் இது தொடர்பான செய்தி தரப்படுகிறது. இதனிடத்தில் I M F නියෝජිතවරිය ජනපති හමුවී என்பதாக லங்காதீப பத்திரிகையும் இது தொடர்பான செய்தியினை கொண்டு வந்திருப்பதை நாங்கள் அவதானிக்கலாம். எனவே இந்த சந்திப்பு மிக முக்கியமானதாக அமைந்திருந்தது. இதன் போது ஜனாதிபதி தெரிவித்த கருத்துக்களும் பிரதானமாக அமைந்திருந்தன. இது பற்றிய விடயங்களுக்கு இப்போது நாங்கள் முக்கியத்துவம் அளிக்கலாம். அந்த வகையில் ஜனாதிபதிக்கும் I M F பிரதிநிதிகளுக்கும் இடையில் இடம்பெற்ற சந்திப்பின் பொழுது என்னென்ன விடயங்கள் பேசப்பட்டன என்பதை நாங்கள் அவதானிக்கலாம். அந்த வகையில் தற்போதைய ஆட்சி மக்களை மையமாக கொண்டது என்றும் மக்களின் அபிலாஷைகளுக்கேற்ப நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்ல அரசாங்கம் அர்ப்பணிப்புடன் உள்ளதாக ஜனாதிபதி கூறியிருக்கிறார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதி முகாமைத்துவ பணிப்பாளர் கலாநிதி கீதா கோபிநாத் உள்ளிட்ட தூதுக்குழுவினரை நேற்று முற்பகல் ஜனாதிபதி செயலகத்தில் சந்தித்திருக்கிறார்கள். இலங்கைக்கு அண்மையில் நிதி நெருக்கடியிலிருந்து மீள வழிகாட்டிய சர்வதேச நாணய நிதியம் தொடர்ந்து வழங்கிய ஆதரவுக்கு ஜனாதிபதி இதன்போது நன்றி தெரிவித்திருக்கிறார். அமெரிக்கா அண்மையில் விதித்த வரிகளை பற்றி குறிப்பிட்ட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இலங்கையின் மொத்த ஏற்றுமதியில் சுமார் இருபத்தைந்து சதவீதம் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்படுவதால் அவ்வாறு வரி அதிகரிப்பதால் ஏற்படக்கூடிய தாக்கத்தையும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். உலகளாவிய நெருக்கடிகள் காரணமாக இலங்கை எதிர்கொள்ளும் சவால்கள் மற்றும் அவற்றால் ஏற்படக்கூடிய பாதகமான விளைவுகள் குறித்தும் ஜனாதிபதி இங்கு சுட்டிக்காட்டியிருந்தார். எவ்வாறாயினும் இந்த சவால்களை செயற்திறன் மிக்க வகையில் முகாமைத்துவம் செய்வதற்கும் அவற்றின் தாக்கத்தை குறைப்பதற்கும் உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக ஜனாதிபதி சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிகளுக்கு உறுதியளித்திருக்கிறார். ஐரோப்பிய ஒன்றியத்துடனான இலங்கையின் வர்த்தக உறவு, குறிப்பாக இலங்கையின் இருபத்தி மூன்று சதவீதம் ஏற்றுமதிகளுக்கு ஐரோப்பிய ஒன்றிய சந்தைகளுக்கு அனுமதி வழங்கும் ஜிஎஸ்பி பிளஸ் வர்த்தக சலுகை பற்றியும் இங்கு அவதானம் செலுத்தப்பட்டது. முதலீட்டு வாய்ப்புகளை விரிவுபடுத்துவதற்கான இலங்கையின் அர்ப்பணிப்பை வலியுறுத்திய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முதலீட்டாளர்களின் நம்பிக்கையை அதிகரிப்பதே பொருளாதாரத்தை மீட்டெடுக்க உதவும் என்று இவ்வாறு கூறியிருக்கிறார். இலங்கையில் தனக்கு கிடைத்த அமோக வரவேற்புக்கு கோபிநாத் ஜனாதிபதிக்கு நன்றி தெரிவித்ததோடு பொதுத் தேர்தல் மற்றும் உள்ளூராட்சி தேர்தல்கள் இரண்டிலும் அரசாங்கத்துக்கு கிடைத்த வலுவான மக்கள் ஆதரவு அத்தியாவசிய மறுசீரமைப்புகளை செய்வதற்கு அரசாங்கத்துக்கு பலமாக இருக்கும் என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். கடுமையான நெருக்கடியிலிருந்து நாட்டின் பொருளாதார முன்னேற்றத்தை பிரதிபலிக்கும் வகையில் அடைந்த பொருளாதார வளர்ச்சியையும் மிக மிக அதிக பணவீக்கத்திலிருந்து பணவீக்க வீதத்திலிருந்து பணவீக்க வீதம் குறைந்ததையும் குறிப்பிட்ட அவர் கடந்த இரண்டு ஆண்டுகளில் இலங்கை அடைந்துள்ள குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தையும் பாராட்டியிருக்கிறார். அதேபோன்று அரசு நிர்வாக மறுசீரமைப்புகளில் அரசாங்கம் அடைந்துள்ள முன்னேற்றத்தை பாராட்டியிருக்கும் அவர் இந்த முயற்சிகளை நிலைநிறுத்தி விரிவுபடுத்துவதற்கான முக்கியத்துவத்தையும் வலியுறுத்தியிருக்கிறார். இலங்கையின் மறுசீரமைப்பு மற்றும் மீட்சி செயற்பாட்டில் சர்வதேச நாணய நிதியம் உறுதியான பங்காளியாக இருக்கும் என்றும் கோபிநாத் உறுதியளித்திருக்கிறார். இலங்கையின் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சர் கலாநிதி அனில் ஜெயந்த பெர்னாண்டோ, ஜனாதிபதி செயலாளர் கலாநிதி நந்திக சனத் குமாநாயக்க, மத்திய வங்கியின் ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்க, ஜனாதிபதி சிரேஷ்ட பொருளாதார ஆலோசகர் துமிந்த ஹுலங்கமுவ, நிதியமைச்சர் செயலாளர் மஹிந்த சிறிவர்தன மற்றும் ஜனாதிபதி சிரேஷ்ட மேலதிக செயலாளர் ரசல் அப்போன்சோ ஆகியோரும் இந்த சந்திப்பில் கலந்து கொண்டிருப்பது இங்கே அவதானிக்கத்தக்க முக்கியமான விடயமாக அமைகிறது. இதே நேரம் கீதா கோபிநாத் குறிப்பிட்டிருந்த ஒரு விடயம், இலங்கை ஆட்சி பொறுமுறையின் மீதான நம்பிக்கையின் காரணமாக முதலீட்டுகளுக்கான வாய்ப்புகளும் அதிகரித்திருப்பதாக அவர் கூறியிருக்கிறார். அதேபோன்று ஊழல் எதிர்ப்பு கொள்கையை நடைமுறைப்படுத்துவதற்காக சட்டச்சூழலை உருவாக்க வேண்டியது மிகவும் அவசியம் என்று சர்வதேச நாணயத்தின் பிரதி முகாமைத்துவ பணிப்பாளர் கீதா கோபிநாத் இவ்வாறு கூறியிருப்பதான தகவலை நாங்கள் காணலாம். இலங்கையின் மீட்பு பாதை, கடன் மற்றும் நிர்வாகம் என்ற தலைப்பிலான மாநாடொன்று நேற்று இலங்கை மத்திய வங்கியின் கேட்போர் கூடத்தில் இடம்பெற்ற போதே அதில் பங்கு பற்றி அவர் இவ்வாறான விடயங்களை பற்றி பேசியிருக்கிறார். அதாவது இலங்கையின் பொருளாதாரத்தில் மிகவும் முக்கியமான தருணத்திலேயே தற்போது நாம் இருக்கிறோம். கடன் மறுசீரமைப்பு வேலை திட்டத்தின் இடைநிலையிலேயே நாம் இருக்கிறோம். இதுபோன்ற கடுமையான தீர்மானங்களை தைரியமாக எடுத்தது தொடர்பில் இலங்கை அரசாங்கத்துக்கும் நாட்டு மக்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த சகல தீர்மானங்களும் நாட்டின் பொருளாதாரத்தை சிறந்த இடத்துக்கு இட்டுச் செல்வதற்கு பங்களிப்பு செய்திருக்கின்றன. அதேபோன்று ஆட்சி பொறுமுறையின் நம்பகத்தன்மையின் காரணமாக முதலீட்டுக்கான வாய்ப்புகளும் அதிகரித்திருக்கின்றன. ஊழல் எதிர்ப்பு கொள்கையை நடைமுறைப்படுத்துவதற்காக சட்டச்சூழலை உருவாக்க வேண்டியது மிகவும் அவசியம். எனவே இந்த நாணய நிதிய வேலைத்திட்டம் மீண்டும் மீண்டும் தொடர இடமளிக்க கூடாது என்பதை சகலரும் ஏற்றுக்கொள்கிறோம். அதனால் ஜனாதிபதி கூறுவது போன்று இது இலங்கைக்கான இறுதி நாணய நிதிய வேலை திட்டமாக அமைய வேண்டும் என்றும் நம்பிக்கை தெரிவிக்கிறோம். இலங்கை மக்கள் மற்றும் எதிர்கால சந்ததியினரின் வாழ்க்கையை மேம்படுத்தும் நிலையான மற்றும் உள்ளடக்கிய வளர்ச்சியின் பாதையை தொடர்கின்ற நிலையில் சர்வதேச நாணயம் உறுதியான பங்காளியாக செயற்படும் என்பது இங்கே கீதா கோபிநாத் குறிப்பிட்டிருக்கிற விடயமாக.